வணக்கம் friends, welcome to J C Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தினக்கூலி மூலமாக நீங்கள் வீடு கட்ட போகிறீங்களா, எப்படி செலவை குறைப்பது என்பதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை முத முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதற்கு வந்து முழுக்க முழுக்க தேவை என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒத்துழைப்பு தான் மிக மிக தேவை. சொந்தமாக நீங்கள் வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னா அது டெய்லி வேஜஸ், தினமும் சம்பளம் கொடுத்து அந்த முறைப்படி நீங்கள் வேலை பார்க்க போகிறீங்க அப்படின்னா இதுக்கு தேவை வந்து உங்களுடைய ஒத்துழைப்பு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பான முறையில் ஒரு ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்ச ரூபா வரைக்கும் நீங்கள் செலவை குறைக்கிறதுக்கு கண்டிப்பாக முடியும். அதனால் நீங்கள் சொந்தமாக வீடு கட்ட போகிறீங்க, டெய்லி வேஜஸ் முறையில் கட்ட போகிறீங்கன்னா ஒரு சில விவரங்களை நம்ம தெரிந்து கொள்வோம். எப்படி செய்தால் நம்ம செலவை குறைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு தேவை உங்களுடைய ஒத்துழைப்பு. யார் வீடு கட்டுறீங்களோ அவங்களுடைய ஒத்துழைப்பு தேவை. என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நாளைக்கு வேலைக்கு என்ன தேவை, என்னென்ன மெட்டீரியல் தேவை என்பதை நம்ம வந்து முன்கூட்டியே ரெடி பண்ணி வைக்கணும். நாளைக்கு தேவை கம்பி தேவைப்படுதா, செங்கல் தேவைப்படுதா, மணல் தேவைப்படுதா, ஜல்லி தேவைப்படுதா, தண்ணி தேவைப்படுதா, அவங்களுக்கு என்னென்ன தேவை. நாளைக்கு ரெண்டு பேர் வந்தாங்கன்னா, ஒரு நாலு பேர் வந்தாங்கன்னா அவங்க வேலை பார்க்கக்கூடிய அளவுக்கு திங்ஸ் இருக்கிறதா, நம்மகிட்ட இருக்கிறதா. அப்படி இல்லை அப்படின்னா அதை நம்ம முன்கூட்டியே ரெடி பண்ணி வச்சுட்டு அந்த வேலையை நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். பொருளுக்காக காத்திருந்து காத்திருந்து வேலை பார்த்தாங்கன்னா அங்கே வேலை கண்டிப்பாக நடக்கவே நடக்காது. திங்ஸ் எல்லாமே நமக்கு ரெடியாக இருந்துச்சு அப்படின்னா வேலை வந்து நிற்காமல் நடந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா பொருள் வர வர வேலை பார்த்தோம் அப்படின்னா அந்த டைமிங் வந்து நமக்கு வேஸ்ட் ஆகிக்கிட்டே இருக்கும். அதனால் வேலைக்கு தேவையான திங்ஸை வந்து நீங்கள் ரெடி பண்ணி வைப்பது மிக மிக நல்லது. அப்படி ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா வேலை வந்து டிலே இல்லாமல் நடந்துகிட்டு இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியலும் வந்து கொஞ்சம் பக்கத்தில் இருக்கணும். ஒரு சில இடங்களில் வந்து பக்கத்துலேயே வந்துடும், கட்டடத்துக்கு பக்கத்தில் வந்துடும். ஒரு சில நெருக்கமான பகுதியில் வந்து திங்ஸ் வந்து கொஞ்சம் லாங்கில் இருக்கும். செங்கல் இருக்கும், மணல், எல்லா பொருளையுமே வந்து கொஞ்சம் நம்ம கொண்டு வர்ற மாதிரி இருக்கும். அப்போ அதுக்கு டைம் ஆகும். அப்படிப்பட்ட இடத்துல வந்து நம்ம வேலைக்கும் ஆட்களை வர சொல்லிவிட்டு திங்ஸ் அவங்களவே நம்ம எடுத்துகிட்டு வர சொன்னோம் அப்படின்னா திங்ஸ் கொண்டு வர்றதுலேயே வந்து அவங்க டயர்ட் ஆயிடுவாங்க. அப்போ அங்கே வந்து அவங்களால என்ன செய்ய முடியாது, ஒர்க் பண்ண முடியாது. ஒர்க் பண்ணுறதுக்கு திங்ஸை கொண்டு வந்ததே டயர்ட் ஆயிடுவாங்க. அதுக்கு பிறகு அவங்க போய் அன்னைக்குரிய வேலையை பார்க்குறதுக்கு ரொம்ப இதாயிரும். அதனால் நம்ம வந்து இன்சியல் எடுத்து முன்கூட்டியே ஒரு ரெண்டு பேரை வச்சு கொண்டு வந்து மெட்டீரியல்லாம் பக்கத்தில் கொண்டு வந்து வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வேலை வந்து கட கட கடன்னு நடந்துக்கிட்டே இருக்கும். அதனால் உங்களுடைய ஒத்துழைப்பு, யார் வீடு கட்டுறீங்களோ அவங்களோட ஒத்துழைப்பு மிக மிக அவசியம். அவங்களுக்கு என்னென்ன தேவை என்பதை முன்கூட்டியே ரெடி பண்ணி அப்பப்போ அவங்களுக்கு தேவையானதை ஃபுல்லாக நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா வேலை டிலே இல்லாமல் நடந்துக்கிட்டே இருக்கும். இப்படி செய்வதன் மூலமாக கண்டிப்பாக நீங்கள் செலவை குறைக்க முடியும். ஏன்னா பொருள் வந்து ஒவ்வொரு பொருளுமே லேட் லேட்டாக வந்துச்சுன்னா அந்த டைமிங் வந்து வேஸ்ட் ஆகிடும். இன்னொன்று, தூரத்துலேருந்து வந்தாலும் நமக்கு வேலை பார்க்குறது நின்று போகும். இதெல்லாமே வந்து ரெடி பண்ணுங்கள். நாளைக்கு வேலைக்கு என்ன தேவை ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயுமே பார்க்கணும். பேஸ்மெண்ட் ஒர்க்கா என்ன தேவை, பிரிக்ஸ் ஒர்க்கு என்ன தேவை, பூச்சி வேலைக்கு என்ன தேவை, எல்லாமே இருக்கா வந்துருமா அப்படிங்கிறத பிளான் பண்ணி செய்யுங்க. பிளான் பண்ணி நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பான முறையில் செலவை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுபோக உங்களுடைய ஒத்துழைப்பு மாதிரி வேறு யாரையுடைய ஒத்துழைப்பும் கிடைக்காது. இப்போ நீங்கள் நின்று அந்த இடத்துல இந்த வேலையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் இது இதை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது நீங்கள் வந்து சம்பளத்துக்கு எல்லாமே வந்து சம்பளம் கொடுத்து சம்பளம் கொடுத்து பார்த்தீங்க அப்படின்னா செலவுகள் கூடாது. நார்மலாக ஒரு பில்டிங் என்ன ரேட்டில் முடியுமோ அந்த ரேட்டு தான் முடியும். ஆனால் நம்முடைய ஒத்துழைப்பு இருந்தால் கண்டிப்பான முறையில் செலவு குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா என்கிட்ட சொல்லுவாங்க, மேஸ்திரி வர்றதுக்கு முன்னாடியே மணல்லாம் அளந்து போட்டு கலவையெல்லாம் வெட்டி வச்சுருவாங்களாம், எல்லாமே செங்கல் எல்லாமே பக்கத்தில் எடுத்து வச்சுருவாங்களாம். அப்படின்னா அவங்களுக்கு வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா கலவை வெட்டுற வேலையும் மிச்சம், கலவை வெட்டுற வேலையும் மிச்சம். அப்படி வந்தோடனே அவங்க ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் அந்த மாதிரி உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தால் மட்டும் இந்த மாதிரி சீக்கிரம் முடிய முடியும். தனியாக வந்து எல்லாராலையும் இது முடியாது. ஒரு சிலர் வந்து ஸ்டாஃபாக இருப்பீங்க, ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கீங்க, அவங்களால வந்து இந்த மெட்டீரியல் வாங்கி கொடுக்கவோ கூட நிற்கவோ முடியாது. அப்படிப்பட்டவங்க வந்து அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கலாம். மற்றபடி உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுத்தா கண்டிப்பான முறையில் செலவை குறைத்து வீடு கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் உங்களுக்கு ஏற்ற ஒரு மேசனாக இருந்துச்சுன்னா, எங்கள் ஊர்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு கொத்தனார் ஒரு நிமிந்தாள் மட்டும்தான் வேலை பார்த்துருக்காங்க. பக்கத்தில் கூட இருக்குது வீடு, நான் அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்டு மாடியில் ஃபஸ்ட்டு ஃப்ளோர் எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்டு ஒரு கொத்தனார் ஒரு நிமிந்தாள் மட்டும் கட்டியிருக்கிறாங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரீட்டு, இந்த அஸ்திவாரம், வானம் தோண்டுவது, இந்த வேலையெல்லாம் பார்க்கக்கூடியவர் தான் அவர். ஆனால் அவருடைய வீட்டை வந்து ஒரே ஒரு மேஸ்திரி மட்டும் கூப்பிட்டுருக்கார், ஒரு கொத்தனார் மட்டும் கூப்பிட்டு அவர் மட்டும் இருந்து கட்டியிருக்கிறாங்க. காங்கிரீட்டு போடுறதுக்கு மட்டும் ஆட்களை கூப்பிட்ருக்காங்க. மற்றபடி இவர் வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட் ஒர்க்கர். காலையில் எந்திரிச்சு செங்கலை ஏற்றிடுவாராம், மணலை ஏற்றி வச்சுருவாராம், கலவையெல்லாம் வெட்டி வச்சுருவாராம். அவர் வந்தோடனே ஒர்க் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அவுட்ரு பூச்சிக்கு கூட உள்ளேருந்தே கலவை கொடுத்து முடிச்சதாக சொன்னார். ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா வந்து அவங்களால அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. நிறைய ஆட்கள் வச்சு வேலை பார்க்குற அளவுக்கு அவங்களுடைய சூழ்நிலை இல்லை. அதனால் வந்து ஒரு மேசன் மட்டும் வர சொல்லி வேலை பார்த்துருக்காங்க. இது எல்லாராலையும் முடியாது, ஒரு சிலரால் முடியும். முடிந்த அளவுக்கு நம்ம முயற்சி பண்ணலாம். அதனால் நீங்கள் இருக்க போகிற வீடு, நீங்கள் கட்டப்போகிற வீடு வந்து உங்களுடைய ஒத்துழைப்பு இருந்தால் நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க, ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்ச ரூபா வரைக்கும் கண்டிப்பான முறையில் செலவு குறையும். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, thank you. இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க. இப்போ தான் நம்முடைய சேனலை முதல்ல முதல்ல பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.